கடைசி அந்த இடமே ஞாபகம் இல்லை. ஒரு பெரிய ஒரு புளிய மரம், அதுக்கு கீழே வந்து இருக்கிறோம். இருக்கும்போது வந்து எங்கள் எல்லாரையும் டோர்ச் லைட் அடித்து ஆமி பார்க்குறான். அந்த அந்த நிமிடத்தை இப்போ நினச்சி பார்த்தாலும் மயிரெல்லாம் கூசும், நாங்கள் ஏதோ செய்ய போகிறானே என்று.
குடாரப்பு தரையிறக்க சமரில் பங்கு பெற்ற போது காயம் ஏற்பட்டது.
காயப்பட்டேன்.
லீமா பால்ராயனோட நிற்கும்போது பிகே அடிபட்டு பிகே ஆல அடித்த போது காயப்பட்டது.
கையில், காலில், தலையிலென ஒவ்வொரு சமரிலும் விழுப்புண் அடைந்த போராளி யுத்த சாட்சியாக துப்பாக்கி ரவையை கண்ணோடு கொண்டு செல்கிறார். அது எந்த நேரத்தில் என்ன செய்யும் என தெரியாமல் குளிர்காலம் வெயில்காலம் என மாறி மாறி வாட்டியெடுக்கும். அதன் காரணமாகவே வலி ஏற்பட்டு மயங்கி விழுந்து விடுவார். மீண்டும் பழைய நிலைக்கு வருவதாயின் மூன்று நான்கு நாட்கள் எடுக்கும் என சொல்ல கேட்டோம். போராட்டம் என்பது தமிழர்களது வாழ்வில் பெரியதொரு பங்கினை, வரலாற்றினை, அழிவினை உண்டு பண்ணிச் சென்றுள்ளது. இன்னும் எத்தனை தலைமுறையானாலும் அதன் தாக்கத்திலிருந்து தமிழினம் மீளுமா என்பது பலத்த சந்தேகத்துக்குரியதொன்றாகவே உள்ளது. காரணம், எம் இனிவரும் தலைமுறையினர் நடந்து கொள்ளும் போக்கு மற்றும் தவறாக வழிநடத்தப்பட்டு வருவதே ஆகும். உலகிலே எந்த நாட்டை எடுத்துக்கொண்டாலும் தம் மண்ணின் மீட்புக்காக போராடிய மறவர்களை மரியாதை கொடுத்து மகான்கள் போல நடத்துவார்கள் என்பதையே நாம் அறிந்துள்ளோம். மாறாக எமது நாட்டில் எம் இனத்தில் மட்டுமே பல போராளிகளை கண்டுகொள்ளாமல் அவர்களுக்கு முறைப்படி சேர வேண்டிய சலுகைகள் கூட கிடைக்க விடாமல் செய்வதும் அவர்களை சாட்டி வேறொருவர் உதவிகளை பெற்றுக்கொள்வதும் நடந்தேறி வருகிறது. ஏன் எமது தமிழ் அரசியல் தலைமைகளில் யாரிடமும் ஒழுங்கான தரவுகளோ அல்லது திட்டமிடல்களோ கிடையாது. காரணம், அவர்களில் யாருமே போராட்டத்தில் பங்குதாரர்களாக இருந்ததில்லை. பதினைந்து வருடங்கள் உருண்டோடி போய்விட்டது. ஆனால் இன்றும் முன்னாள் போராளிகளின் விடிவுக்காக, வாழ்வாதாரத்திற்காக எந்த திட்டமிடல் வரைவோ அல்லது திட்டங்களோ யாராலும் செய்து வழங்கப்படவில்லை. ஆனால் பல போராளிகள் உட்பட பல பேர் எம் இனத்தில் எமது போராட்டத்தினை காரணம் காட்டியே புலம்பெயர் தேசத்தில் அகதி அந்தஸ்து கோரி நன்றாக உழைத்து பணம் படைத்தவர்களாக உள்ளனர். இன்றும் கூட மண்ணுக்காக பல குண்டுகளை உடலில் பல இடங்களில் வாங்கிய ஒரு குடும்பத் தலைவரை சந்திக்கிறது எம் En iname en saname குழு. இவர் பெயர் மதீஷ்குமார். வவுனியா நெழுக்குளத்தில் வாழ்ந்து வருகிறார். இவருக்கு மனைவி மற்றும் இரண்டு சிறிய பிள்ளைகள் உள்ளனர். இதிலே வேதனை என்னவென்றால், மண் மீட்புக்காகவும் இந்த மக்களின் விடிவுக்காகவும் பல களம் கண்டு களமாடி உடலில் மாறி மாறி குண்டு வேட்டுக்களை வாங்கிய ஒரு போராளி இன்று தனது குடும்பத்தை பார்ப்பதற்கே முடியாத நிலையில் இருப்பதுதான்.
என் பேர் மதேஷ்குமார். சம்மளங்குளம் ஒட்டுசுட்டான் பிறப்பிடமாகும். இப்போ நெலுக்குளம் நெலுக்குளத்தில் வசித்து வருகிறேன். அதாவது நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு இயக்கத்துக்கு போனேன். அப்போ விக்டர் ஹாஸ் எதிர்ப்பு படையணியில் இருந்தேன். குடாரப்பு தரையிறக்க சமரில் பங்கு பெற்றின ஒரு போராளி. மூன்றாவது ஓயாத மூன்று நடவடிக்கையிலும் பங்கு பெற்றினான். கிட்டத்தட்ட பன்னெண்டு பன்னெண்டு பதினோரு வருஷமாக போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. ஈடுபட்டு இன்றைக்கி அனாதையாக நிற்கிறோம் போராளிகள் என்ற பிறகு. இதுதான் இன்றைக்கி பிள்ளைகளை வளர்க்க முடியாத நிலையில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். புலம்பெயர் தேசத்தில் வாழ்கிற உறவுகளை எங்களை பார்த்து கொஞ்சம் இறங்குங்க. எங்களை பிள்ளைகள் டியூஷன் படிப்புக்கு உதவி செய்யுமாறு அன்பாக அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். ஓயாவில் மூணில் தலையில் காயம், என்றது திரை குடார் ரவுண்ட்ஸ் உள்ளுக்கு இருக்குது.
ரவுண்ட்ஸ் ரவுண்ட்ஸ் இருக்கு.
அப்போ ரவுண்ட்ஸ் உள்ளுக்கு எடுக்க இயலாத என்று சொல்லிட்டு நான் டாக்டர் மேர் எடுத்தால் மூன்று மூன்று மாதம் கோமாவுக்கு போவேன் என்று சொல்கிறார்கள். அப்போ அதால் நிப்பாட்டியாச்சு. அப்போ குடாரப்பு தரையிறக்க சமரில் க கையில் காயம், மற்றது தரை காலில் காயம், இதில் பெரிய காயம். நீங்கள் பால்ராயனோட சண்டை பிடிச்சான் குடாரப்பு, அதாவது இத்தாவில் தரையிறக்க சமரம்னா தெரியும் எல்லாருக்கும். அதெல்லாம் பங்கு பற்றி இது கை காலெல்லாம் காயம். குடாரப்பு தரையிறக்க சமரில் பங்கு பற்றின போது காயம் ஏற்பட்டது.
காயப்பட்டு
நீமா பால்ராயனோட நிற்கும்போது பிகே அடிபட்டு பிகேயால் அடித்த போது காயப்பட்டது.
கையில், காலில், தலையிலென ஒவ்வொரு சமரிலும் விழுப்புண் அடைந்த போராளி யுத்த சாட்சியாக துப்பாக்கி ரவையை கண்ணோடு கொண்டு செல்கிறார். அது எந்த நேரத்தில் என்ன செய்யும் என தெரியாமல் குளிர்காலம் வெயில்காலம் என மாறி மாறி வாட்டி எடுக்கும். அதன் காரணமாகவே வலி ஏற்பட்டு மயங்கி விழுந்து விடுவார். மீண்டும் பழைய நிலைக்கு வருவதாயின் மூன்று நான்கு நாட்கள் எடுக்கும் என சொல்ல கேட்டோம். அதனாலேயே வீட்டின் எல்லா வேலைகளையும் மனைவியே பார்த்து வருகிறார். கூலி வேலைக்குச் சென்று முடிந்த அளவு உழைத்து அதில் வருகின்ற பணத்தை வைத்து குடும்பத்தை நடத்தி வருகிறார்.
இங்கேருந்து வாகனத்துலேருந்து அங்கே குடாரப்பு அங்கே முள்ளுவட்டை கண்ட ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு போய் அங்கால பேருந்து அங்கால கப்பலில் போய் தான் அங்கே இறங்கினாங்க. இறங்கி அப்படியே குடாரப்பு த இத்தாவல் தரையிறக்க பாக்ஸுக்குள்ளே போய் அப்படி பாக்ஸு இரு இரவோட இரவாக போய் அங்கே மூன்றாம் நாள் நாலாம் நாள் அப்படின்னு சாப்பாடு கூட இல்லை எங்களுக்கு. ரெண்டு நாள் சாப்பாடு இல்லை. அங்கே உள்ள ஆடுகளை மா ஆடுகளை பிடிச்சி கரையாச்சி தான் சாப்பிட்டாங்க. அப்படியே கஷ்டத்தில் இருபத்தாறாம் தேதி தான் நான் காயப்பட்டது. அங்கே போய் இருபத்தாறாம் தேதி அன்று தான் காயப்பட்டது. எங்கள்கிட்ட இருக்கிற ரவுண்ட்ஸ் கூட இல்லை அந்த சண்டை பிடிக்கிறதுக்கு. இல்லாமல் அவன்கிட்ட அடித்து பறித்து தான் சண்டை பிடிச்சினாங்க.
என் பேர் வந்து நிஷாந்தி. நாங்கள் வந்து ஒரு மாவீர போராளி குடும்பம். எனக்கு ஒரே ஒரு அண்ணா தான். அவர் வந்து ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் பிரச்சனையில் வீரச்சாவு அடைஞ்சிட்டார். கணவர் வந்து பன்னெண்டு வருஷமாக போராட்டத்தில் இருந்து கையில் காயம், தலையில் வந்து ரவுண்ட்ஸ் இருக்குது. அவரோட வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நாங்கள் வந்து இப்போ வவுனியா நெடுக்குளத்தில் வசித்து கொண்டிருக்கிறோம். சொந்த இடம் வந்து எந்த நெடுங்கேணி, அவர் சம்பளங்குளம் ஒட்டி சுட்டான். நாங்கள் வந்து எனக்கு எங்களுக்கு வந்து ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறோம். ஒரு ஆள் பத்தாம் ஆண்டு படிக்கிறார், ஒரு ஆள் மூன்றாம் ஆண்டு படிக்கிறார். நான் கூலி வேலைக்கு போய்த்தான் இந்த பிள்ளைகள எல்லா செலவுகளையும் பார்த்து கொண்டிருக்கிறேன். இப்போதைய பிரச்சனையில் வந்து அவைய டியூஷன் காசுகளை கட்ட இல்லாத நிலைமையில் இருக்கிறேன். என்னென்னு சொன்னால் கணவருக்கு வந்து மருத்துவ செலவும் ஒரு பக்கத்தால் பார்க்கணும். மற்றது அவராலையும் போக இயலாது. கிழமையில ரெண்டு நாள் போனால் அங்கால அவரால் இயலாமல் போயிடும். அரை நேரத்தோடையும் திரும்பி வந்துடுவார். சில பேர்கிட்ட உதவி கேட்டு போனாலும் அநேகமான இடங்களில் மறுப்பான பதிலெல்லாம் வந்திருக்கு. அதனால் IBC Tamil நாடி இருக்கிறோம். எங்களுக்கு ஏதாவது பிள்ளைகளுக்கு படிப்புக்கான ஒரு உதவி பெற்று தருவீங்க. மூத்த மகன் வந்து நெலுக்குளம் கலைமகள் மகாவித்தியாலயத்தில் பத்தாம் ஆண்டு படிக்கிறார். நல்லா படிப்பார். நான் சில ஆசிரியர் மேல்ட்ட உதவிகளை கெஞ்சி கேட்டு தான் அவரை டியூஷனுக்கு அனுப்பி கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து அவைய கேட்கலாதானே. அதால் அவர் பத்தாம் ஆண்டு படிக்கிறார். பதினொன்று ஏழும் படிக்கக்கூடிய அளவுக்கு யாராவது உதவி செய்வீங்களா இருந்தால் அது நல்லா இருக்கும். மற்ற இவர் வந்து மூன்றாம் ஆண்டு படிக்கிறார். ரெண்டு பேரும் படிப்பினர். அவருக்கு வந்து தலையில் ரவுண்ட்ஸ் இருக்கிறதால அந்த குளிர் வெயில் கூடிச்சுன்னு சொன்னால் வலிப்பு வந்து கீழே விழுந்துடுவார். இப்படி நான் ஃபுல்லாக வேலைக்கு போயிடல. அநேகமான டைமில் எனக்கு ஃபோன் எடுப்பார், இல்லாமல் இருக்குது வாங்கண்டு. அப்போ அங்கேயும் குறையில விட்டுட்டு வந்தால் அன்றைக்கு ஆயிரம் ரூபா சம்பளமாக இருந்தால் அஞ்சூறுரூவா தான் தருவேன். நம்ம என்னென்னா எல்லாரும் நடுவுமே அதை மனச்சாட்சி பார்க்க மாட்டேன் தானே, நீ வேலை செய்யாமல் என்னென்ன சம்பளம் வேண்டுவாயண்டு. அப்போ அநேகமாக விடியவே சொல்லிடுவார், சரி நம்முடைய இயலாமல் இருக்குது நிற்க சொல்லி. அப்படி இருக்கும். அவரும் போயிடலாம் நானும் போயிலாட்டி அந்த முதல் முதல் கடனும் வேண்டியலாம் வேண்டி எப்படி கட்டுவோம்ன்ற ஒரு யோசனையும் இருக்கும். என்ன சிக்கனமாக தான் வாழ்கிறோம். என்னென்னு சொன்னால் சைக்கிளில் தான் திரிவோம். நாலு கிலோமீட்டரோ அஞ்சு கிலோமீட்டர் சைக்கிளில் போவோம். மற்றது எவ்வளோக்கு எளிமையாக வாழலாமோ அவ்வளோக்கு வாழ்கிறத வழியாக அதை வச்சு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் பிள்ளைகள் ரெண்டு பேரையும் படிப்பிக்கணுமென்றது தான் என்ற ஆசை. நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கிறேன் உதவி, ஆனால் எங்கேயுமே கிடைச்சதுண்டு இல்லை. அதால் அந்த இனி உதவி கேட்கக்கூடாது இருந்த நிலையில் ஏதோ கடவுளுன்ற ஏதோ தெரியா இன்றைக்கு IBC Tamil ட ஃபோன் வந்துச்சு. அவையில அவைண்ட இதால் எங்களுக்கு ஒரு ரெண்டு பிள்ளைகளுக்கும் ஒரு எதிர்காலம் கிடைக்குமென்று நினைக்கிறேன். கணவரை பற்றி விளக்கமாக சொல்லணும்னு சொன்னால் அப்படி விழுந்துட்ட விழுந்துட்டாருன்னு சொன்னால் ஏழா ஏழாதான் மூன்று நாளைக்கு சாப்பாடு கூட தீத்தி தான் விடணும், எல்லாம் செய்து விடணும். தனியே தான் நான் பக்கத்தில் நீ எல்லாரும் பெற மாட்டினோம். தனியே தான். மற்ற கையில் பலத்த ஒரு காயம் ஒன்று இருக்குது, தூக்க மாட்டார் மேலே கை.
காயம் இருக்குது. ரெண்டாலையும் அவருக்கு பிரச்சனை இருக்குது. நான் தனியாக முள்ளிவாய்க்காலில் தனிச்சு போயிட்டேன். எனக்கு வந்து அம்மா அப்பா சின்ன வயசில் இல்லை இல்லை இறந்து போயிட்டினோம். அப்போ இவ பக்கத்தில் இருந்தபடியாக இவர் எந்த கெட்ட பழக்கம் இவர்கிட்ட இல்லாதபடியாக இவரை விரும்பி திருமணம் செய்தார். இந்த ரெண்டு பரப்பு காணி தான் இருக்குது. இதுக்குள்ள கோழி கோழிக்கு ஆடு மாடு வளர்க்க இயலாது, கோழி ஏதாவது வளர்க்கலாம். நான் வேலைக்கு தான் போய்க்கொள்ளணும். வாழ்வாதாரம் இதுக்குள்ள ரெண்டு பரப்புக்கு நான் செய்து கொண்டு அதை நம்பி இருக்க இயலாது. அரை நேர வேலைக்கு போய் கொண்டும் எனக்கு பெரிய அளவிலான எந்த உதவியும் பண்ணால் பிள்ளைகளுக்கு மாதம் ஒரு டியூஷன் செலவு மட்டும் வேறு தருவினமாக இருந்தால் சமுத்தி காசு வரும். அதை அதுக்கு மூன்று மாதத்துக்கு ஒருக்கா தருவினம். அது மட்டும்தான் இருக்குது. வேறு உதவி என்று கேட்கப்போ ஒரு பயம், நாங்கள் இப்படி மாவீர போராளி குடும்பம் ஏதாவது எங்களுக்கு பின்விளைவு ஏற்படுமான்ற ஒரு பயம் ஒரு காரணம். மற்ற நிறைய இடங்களில் போய் ஒரு சலிப்புத்தன்மை ஒன்று ஏற்பட்டுட்டு, நீ எங்களால் முடி நீ போகக்கூடாது, கையேந்தக்கூடாது, எங்களால் எது முடியுமோ அதை செய்துட்டு வாழுவோம்ன்ற ஒரு கட்டத்தில் வந்துட்டு
அப்போ நான் வீட்டை ஒரு பிள்ளைன்ற வழியாக இந்த அங்கே நீர்த்துறைக்கு வந்துட்டோம். இந்த நீர்த்துறையில் கையில் ஆண்டு இந்த வெளி வேலை திட்டத்தை விட்டு இந்த அதால் நம்ம வீட்டுக்கு ஒரு பிள்ளைண்டு அந்த தலைவர் எங்களை வீட்டை அம்மா ஒரு அம்மாவை பார்க்கல, அம்மா ஐஸ்மா.
அம்மா வந்து
அப்போ அதால் அவள் பராமரிக்கலாம் போயிட்டு அவள் அதால் என்ன அவர் அங்கே இருந்து விலத்தி விட்டார்.
விட்ட விட்ட
ரெண்டாயிரத்தி ஏழு அப்போ அந்த காலப்பகுதியில் நான் என்னுடைய அம்மாவுடன் தேசிய தலைவர்கள் விட்டு விட்டார். வீட்டு போய் என் சம்பளத்துக்கு வேலை செய்தேன். நான் ஓயாவில் மூன்று நடவடிக்கையும் போது இது திரையில ரவுண்ட்ஸ் போட்டது. நாங்கள் இறங்கி அடித்து போதும், அதாவது மூன்றாவது ஓயாவில் புளியங்குளம் கொண்டு வந்து விட்ட நாங்கள். அப்போ விடும் போது தான் காயப்பட்டாங்க திரையில். அதில் காயப்பட்டு தான் மூன்று மாதம் கோமாவில் கிடந்தேன் நான். விக்டர் ஹவுஸ் அதாவது வந்து இம்ரான் பாண்டியன் படையணி,
ஒரு பிரிவு தானே,
இம்ரான் பாண்டியன் படையணி பிரிவில் விக்டர் ஹவுஸ் எதிர்ப்பு படையில் இருந்தேன்.
ஒரு பிரிவாகும்.
இது வந்து ஓயாவில் மூன்று நடவடிக்கையில் வந்து இங்கே மாங்குளம் ஊடாக வந்து இங்கே புளியங்குளத்தில் கொண்டு வந்து நான் விட்ட போது அப்போ அதில் இடையில காயப்பட்டேன். தேக்கங்காடையெல்லாம் தாண்டி வந்து இங்கே வரும்போது தான் ஆம்புஸ் கொண்டு வந்தோம். ஆம்புஸில் வந்து மாட்டினாங்க. இப்போ நாங்கள் சண்டை பிடிச்சி வந்தால் சண்டை ஒன்று வெற்றி வந்தால் எங்களை கூப்பிட்டு தலைவர் சந்திப்பார். சந்திக்கும் போது தான் நாங்கள் விக்டர் ஹவுஸ் எதிர்ப்பு படையணிலேருந்து வந்து சந்தித்த போது எங்களை தலைவர் தேசிய தேசிய தலைவர் அவர்கள் எங்களை சந்தித்தார். ஆர்பிஜி கொமாண்டர்ஸ் டீமில் இருந்தோம். வீடுகள் நிலம் கடை நகையை அடகு வச்சு தான் வீடு கட்டினது. முதலீட்டு செய்து வேறு தொழில் செய்கிறவருக்கு உதவி ஒன்றும் இல்லை. எங்கள்கிட்ட முன்னாள் போராளி என்ற வகையில் எனக்கு எந்த ஒரு உதவியும் இந்த மக்களால் எனக்கு கிடைக்கவில்லை. இந்த உதவியை நீங்கள் செய்து தரும்படி கேட்டுக்கொள்வோம். பிள்ளைங்களை படிப்பு செலவுக்கு இந்த வாழ்வாதார உதவிகளை இருந்தால் செய்தாங்க.
பணம் போதாமல் உள்ளது பிள்ளைகளின் படிப்பை தொடர. அவர் பெரிதாக எம்மிடம் எதையும் கேட்கவில்லை. எனது பிள்ளைகளை படிப்பிப்பதற்கு அவர்களது கல்விச் செலவை யாரேனும் பொறுப்பெடுத்து பார்க்க முடியுமா என்று கேட்கிறார். இன்றைய நாட்டு நிலவரப்படி உணவிற்கான செலவுகளையே நினைத்து பார்க்க முடியாமல் உள்ளது. ஏனைய செலவுகளை எப்படி கொண்டு நகர்த்துவது?
எனக்கு வந்து ஒரு அண்ணா தான், அவரும் மாவீரர் ஆயிட்டார். அம்மா சிறு வயதில் இறந்துட்டா. அதால் அப்பா வவுனியாக்குள்ளே வந்துட்டார். நான் அங்கே அதாவது வந்து ஒட்டி சுட்டானில் தனிமைப்படுத்தப்பட்டுட்டேன். அப்போ தனியாக இருந்து இருந்து இங்கே உள்ளுக்கு வரையில்லாத ஒரு நிலப்பாட்டில் வந்து இவர் வந்து பக்கத்து வீட்டில் இருந்தவையர். அதாவது இவர் ஒரு போராளி என்று தெரியும் எனக்கு, கா காயம் எல்லா விவரமும் தெரியும். அப்படி இருந்தபோது நான் ஒரு பாதுகாப்பாக வரணுமென்றதுக்காகவும் இவருக்கு ஒரு துணையாக இருக்கணுமென்றதுக்காகவும் இவரை திருமணம் செய்து ஒட்டி சுட்டானில் இருந்து பல நிறைய செல் தாக்குதல்கள் எல்லாத்துக்குள்ளாலும் கடைசி மாத்தளன் எல்லா பொக்கணை எல்லா இடத்துலையும் நாங்கள் வங்கர்கள் இருந்திருந்து உயிர் தப்புவோமோ என்ற ஒரு சிந்தனையில் ரெண்டு பேரும் எதுவுமே இல்லை. வந்து ஒரு ஐம்பது அறுபது மக்களோட கடைசி அந்த இடமே ஞாபகம் இல்லை. ஒரு பெரிய ஒரு புளிய மரம், அதுக்கு கீழே வந்து இருக்கிறோம். இருக்கும்போது வந்து எங்கள் எல்லாரையும் டோர்ச் லைட் அடித்து ஆமி பார்க்குறான். அந்த அந்த நிமிடத்தை இப்போ நினச்சி பார்த்தாலும் மயிரெல்லாம் கூசும், நாங்கள் ஏதோ செய்ய போகிறானே என்று. அப்போ எனக்கு ஒரு தெம்பு, நான் தனியாக வேற இல்லை தானே இவர் இருக்கிறாருன்னு சொல்லி இவர இவரோடவே வந்து கொண்டிருக்கிறேன். அப்படியே வந்து கொண்டிருக்கும் போது ஒவ்வொரு எங்களை வந்து ஒரு பஸ்ஸில் கொண்டு வந்து ஒருத்தர் இடம் தெரியலை எங்களுக்கு இறக்குவாங்க. இறக்கி அஞ்சாறு பேர் வந்து எங்களை சுற்றி பார்க்குறது. பார்க்கும்போதும் இப்படி நாலு கட்டம் நான் இவரை காப்பாற்றி கொண்டு வந்துட்டேன். அஞ்சாவது கட்டத்தில் வந்து இவரை ஒழுப்பிட்டாங்க. ஒழுப்பி நீ வேற ஒன்றும் நீ போராட்டத்தில் இருந்த நீ என்று சொல்லி கொண்டு போயிட்டாங்க. அப்போ சுற்றி இருந்த மக்கள் எனக்கு உதவி செய்யலை. நான் தனிச்சு போயிட்டேன். அண்ணா இல்லை, அம்மா இல்லை, அப்பா இங்கால நான் தனிச்சு எப்படி போக போகிறேன்னு எங்கே போக போகிறேன்னு தெரியாமல் ஓமந்த பாயிண்ட்னு நினைக்கிறேன். அந்த ஓமந்த பாயிண்டில் அப்படி ஒரு சத்தமாக கத்துறேன். கத்தும்போது கத்தி அதில் இருந்துட்டேன். எங்களை எல்லாரும் எங்களோட வந்த எல்லாரையும் பஸ்ஸில் ஏற்றிட்டாங்க. அப்போ ஏறு ஏறுன்னு சொல்கிறான் ஆமி. இல்லை நான் அவரை கொண்டு போயிட்டு நம்ம அவர் அவர் போராளி இல்லை விளத்தித்தான் இருக்கிறாருன்னு சொல்லி குடும்ப கார்டு, அதாவது அங்கே அந்த குடும்ப கார்டு கூட இந்த கையில் இருக்குது. அவர் ஒரு பிள்ளை தாயும் வெற்ற பேரும் இருக்குது. அதை கொண்டு போய் ஒரு யுஎன்ஹெச்ஆர் ஒரு ஒரு ஐயாண்டு நினைக்கிறேன், அவர் தமிழ் தெரியும், அவர்கிட்ட காட்டுறேன். காட்டும்போது அவர் அதை வேண்டி போட்டு எந்த ரூமுக்கு கொண்டு போனாங்கன்னா அந்த இதை கொண்டு போகிறார். கொண்டு போய் அந்த கார்டு கொண்டு போய் கொண்டு போய் ஒரு மணித்தியாலமாக தான் எங்களோட பஸ் வலிக்கிற போது நான் ஏறி இருந்து கொண்டு யோசிக்கிறேன். பஸ் ஸ்டார்ட் ஆகுது, இவர் வந்து ஏறுறார். அப்போ ஏறினோன்னா அந்த உலகத்தில் என்ன எதுவுமே இல்லாமல் இருந்தேன். அண்ணா இல்லை, அந்த ஒரு தவிப்பு இவரை இழந்துருவேனோன்றதில் ஏறி அப்படி ஒண்டா வந்து ஆண்டியாபுளியங்குளம் முகாமில் கிட்டத்தட்ட எட்டு மாதம் செட்டிகுளம் ஆண்டியா எட்டு மாதம் இருந்து நாங்கள் இருந்து அது பிறகு ஒரு மக்களாக வெளியேற்றினவங்க வெளியேற்றி எங்களோட எங்களோட மாவட்டத்துக்கு அனுப்பினா அந்த அந்த வலி எனக்கு அந்த எங்களோட மாவட்டத்துக்கு போக தோணையில். வன்னி மாவட்டம் அவ்வளோ ஒரு வலி. அண்ணா வளர்ந்து இவ எல்லா வலியையும் பார்த்ததோடையும் அந்த திருப்பி போக தோணையில். அப்போ என்னட்ட கொஞ்சம் அண்ணா இருக்கும்போது கொஞ்சம் ஒரு கொஞ்சம் நகை ஒன்று செய்து தந்தவர். அது எதுவும் தேவையில்லை என்று கொண்டு போய் பேங்கில் அடைய வச்சுட்டு ஒரு சின்ன காணி ஒன்று வேண்டி என்னால் முயன்ற அளவு அப்போ வேலைக்கும் போய் கொண்டு வந்தேன். அந்த வச்சு ஒரு சின்ன வீடு கட்டி இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு ரெண்டு பிள்ளைகள், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ரெண்டு பிள்ளைகளையும் படிக்க வைக்கணும். அந்த வலிகளை சில நேரம் யோசிக்கும் போது தாங்க இல்லாமல் இருக்கும். பிள்ளைகளை பார்க்கும்போது மறந்து அவைகளை படிப்பிக்கணும் அப்படி ஒரு சிந்தனையில் போய்கொண்டிருக்கிறேன். புலம்பெயர்ந்த மக்கள் எங்கள்ட இதுகளை பார்த்துட்டு நீங்கள் உண்மையை தெரியும், எங்களை தெரிஞ்சாக்களும் இருப்பீங்க புலம்பெயரத்தில். அப்படி உதவி செய்யணும் மச்சான், எங்களுக்கு பெரிய அளவிலான உதவி வேணும். இந்த தூரம் வந்துட்டோம். இந்த ரெண்டு பிள்ளைகள படிப்பு செலவுக்காக உங்களால் முடிஞ்ச மாதம் ஒரு சின்ன உதவி செய்தீங்களா அது பெரிய உதவியாக இருக்கும். கனடாவில் இருக்கிற கிருஷ்ணா அண்ணாக்கும் சுவிஸில் இருக்கிற கட்சன் அன்னைக்கும் இந்த ஐம்பதனாயிரம் ரூபாவை தந்து எங்களோட பிள்ளைகளுக்கு படிப்புக்கான உதவியை அதை எடுத்துக்கொள்வோம்.
கண்ணா அன்னைக்கு அந்த செய்த அன்னைக்கு.
அவைகளுக்கு எங்களோட நன்றி.
வீட்டில் கோழிகள் மட்டுமே வளர்க்க முடியும். மற்றையபடி நான் உழைத்துத்தான் எனது குடும்பத்தை பார்க்க வேண்டும். அதனால்தான் கல்விச் செலவை பார்த்து கொண்டால் போதும் என்று உதவும் குணம் படைத்தவர்களிடம் கேட்டுக்கொள்கிறார். இவர்களை படிக்க வைத்து மேலோங்கச் செய்வது எமது கடமையாகவே நாங்கள் பார்க்கின்றோம். உதவும் குணம் படைத்த எம் உறவுகளே, K V building and maintenance Krishna அண்ணன் மற்றும் ஹட்சன் குடும்பம் போன்று நீங்களும் உதவ முன்வாருங்கள். இது நம் தேசத்துக்கான யாசகம்.